madurai alanganallur Jallikattu போராட்ட வழக்கில் ஐம்பத்தி ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு நடைபெற்ற இந்த Jallikattu போராட்டம் தொடர்பாக ஐம்பத்தி ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டதாக தற்பொழுது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. முழுமையான தகவல்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு madurai மாவட்டம் அலங்காநல்லூரில் நடைபெற்ற இந்த Jallikattu போராட்டத்தில் ஈடுபட்டதாக வழக்கு ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு எட்டு பெண்கள் உட்பட ஐம்பத்தி ஏழு பேரை விடுதலை செய்து madurai மாவட்ட நீதிமன்றம் உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறது. madurai மாவட்டம் அலங்காநல்லூர் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தமிழக பாரம்பரியமிக்க Jallikattu போட்டி மீட்டெடுப்பதற்காக அந்த Jallikattu ஆர்வலர்கள் மற்றும் அந்த பகுதியை அலங்காநல்லூர் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்கள் வந்து சுமார் ஆயிரக்கணக்கானோர் பல நாட்களாக சுமார் ஒரு பதினைந்து நாட்களுக்கு மேலாக தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த போராட்ட இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட Jallikattu ஆர்வலர்கள், பொதுமக்கள் என அறுபத்தி நான்கு பேர் மீது அரசு சொத்தை சேதப்படுத்துதல், பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்தல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் அலங்காநல்லூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு madurai மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் விசாரணை நடைபெற்று வந்தது. இந்த வழக்கில் அந்த விசாரணையின் போது ஆஜராகாத முகிலன், சபீர், கார்த்திகா, செந்தில் பிரபு ஆகிய நான்கு பேரில் நான்கு பேரின் அந்த வழக்கு தனியாக பிரிக்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது மூன்று பேர் உயிரிழந்த நிலையில் மீதமுள்ள ஐம்பத்தி ஏழு பேர் என்பது இந்த விடுதலை என்பது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஒன்பது ஆண்டுகளாக இந்த வழக்கு என்பது madurai மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்றத்தில் அந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்த நிலையில்தான் தீர்ப்பு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதில் எட்டு பெண்கள் உட்பட ஐம்பத்தி ஏழு பேரை madurai மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் ஜாய் வந்து விடுதலை செய்து அந்த உத்தரவு என்பதை பிறப்பித்திருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்த Jallikattu உலக அந்த தமிழர்களின் பாரம்பரியம் மிக்க அந்த Jallikattu போட்டி என்பது விலங்கு நல ஆர்வலர்களால் வந்து இந்த தடை என்பது செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் அங்கம் வகிக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த போராட்டம் இந்த மக்கள் மற்றும் Jallikattu ஆர்வலர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதும், அதே போன்று அந்த நேரத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் அந்த தலைமையில் இருந்த அரசு அந்த இந்த அரசு என்பது இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டதன் காரணமாக இந்த Jallikattu போட்டிக்கான இந்த தடை என்பது வந்து உச்ச நீதிமன்றத்தின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் அந்த தடையை வந்து நீக்கி உத்தரவிட்டது. இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அந்த போராட்டம் நடைபெற்ற போது அவர்கள் வந்து பொதுமக்களுக்கு அந்த பொது சொத்துக்களை சேதப்படுத்தும் வகையில் செயல்பட்டதாகவும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவர்கள் வந்து போராட்டத்தை கலவரமாக மாற்றியதாக வந்து இந்த காவல்துறையினர் madurai மாவட்டம் அலங்காநல்லூர் காவல்துறையினர் இவர்கள் மீது இந்த அறுபத்தி என்பது வழக்கு என்பது செய்யப்பட்டது. இந்த வழக்கு வந்து சிபிசிஐடி மாற்றப்பட்டு இந்த வழக்கு வந்து கடந்த ஒன்பது ஆண்டுகளாக madurai மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து இந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்தது. ஒவ்வொரு இந்த இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட இந்த Jallikattu ஆர்வலர்களாக இருக்கட்டும், அதே போன்று பொதுமக்களாக இருக்கட்டும், அந்த ஒவ்வொரு வாய்தாவிற்கும் அனைவரும் இந்த நீதிமன்றத்தில் அவர்கள் வந்து ஆஜராகி அவர்கள் சென்று வந்து சென்று வந்தார்கள். தொடர்ந்து அவர்களது ஒரே கோரிக்கை என்னவென்று பார்த்தோம்னா, இந்த Jallikattu போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடைய தொடர்பாக ஆஹ் காவல்துறையினர் பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய வேண்டும் என தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தார்கள். ஆஹ் இந்த நிலையில் தான் பார்த்தோம் என்றால் அந்த Jallikattu அந்த வேறு பகுதியில் நடைபெற்ற இந்த Jallikattu வழக்குகள் அந்த ரத்து செய்தாலும் கூட குறிப்பாக madurai alanganallur, Sellur ஆஹ் உள்ளிட்ட madurai மாவட்டத்தில் சில பகுதியில் நடைபெற்ற இந்த Jallikattu போட்டிகளில் போது அந்த பொது சொத்துக்கு சேதப்படுத்தியதாக காவல்துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்குகள் மட்டும் ரத்து செய்யப்படாமல் இருந்தது. இந்த வழக்குகள் தான் madurai மாவட்ட ஐந்தாவது கூடுதல் அமர்வு நீதிமன்ற நீதிபதி ஜோசப் ஜாய் முன்னிலையில் தொடர்ந்து இந்த விசாரணை என்பது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த வழக்கில் வந்து இந்த தொடர்புடையவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த வழக்காக பார்க்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அந்த விடுதலை செய்யப்பட்டவர்கள் தற்போது மகிழ்ச்சியில் வந்து செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார்கள். அவர்களுக்குள் வந்து அவர்கள் வந்து இந்த விடுதலையானதை வந்து மகிழ்வுடன் அவர்கள் வந்து அந்த கொண்டாடி வரக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் வந்து பார்க்க பார்க்கப்பட்டு வருகின்றது.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் முப்பதாயிரத்துக்கு கிடைக்குமா? கிடைக்காது. இதே போல சென்னை சிட்டி லிமிட்குள்ள மார்க்கெட் பிரைஸ் ஃபோர் தௌசண்ட் இருக்கிற இடத்துல உங்களுக்கு வெறும் thousand four fifty per square ஃபீட்க்கு plot கிடைக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியா கிடைக்கும். Yes, launching G square plots at Sriperumbudur next to Kings College. இதை விட கம்மியான பிரைஸ்ல வேற எங்கேயாவது பிளாட் காமிச்சீங்கன்னா வெறும் ஒரு ரூபாய் கொடுத்து ஒரு பிளாட்டை சொந்தமாக்கிக்கோங்க. For bookings call eight nine three nine seven five double zero nine.